வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீக நேரம். அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது. அக்னி நட்சத்திரமா, அது எந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அக்னி நட்சத்திரம் என்று தனியே ஒரு நட்சத்திரம் கிடையாது. அஸ்வினி தொடங்கி ரேவதி முடிய 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் அக்னி நட்சத்திரம் என்ற ஒன்று கிடையாது. பிறகு ஏன் அக்னி நட்சத்திரம் என்ற வார்த்தை வந்தது என்றால், அக்னி என்பது சூரிய பகவானை குறிக்கக்கூடிய சொல். சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். அதனால்தான் அக்னி நட்சத்திரம் என்று சொல்கிறோம். மிக சரியாக சொல்வதென்றால், சூரியன் மேஷ ராசியிலே குறிப்பாக பரணி நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் நுழையும் நாளைதான் நாம் அக்னி நட்சத்திரம் என்று சொல்கிறோம். இந்த அக்னி நட்சத்திரம் மிகச்சரியாக ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் 21ஆம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் 14ஆம் தேதி முடியும். 3 வார காலம் இந்த அக்னி நட்சத்திரம் நீடிக்கும். முன்னேழு பின்னேழு என்று சொல்வார்கள். முன் 7 நாட்களையும் கடைசி 7 நாட்களையும் விட நடுவில் இருக்கும் அந்த 7 நாளில் சூரியனினுடைய உக்கிரம் அதிகமாக இருக்கும். வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். இதைத்தான் அக்னி நட்சத்திர காலகட்டம் என்று சொல்கிறோம். கத்திரி வெயில் என்று கூட நாம் இதை சொல்கிறோம். இந்த கத்திரியில் எந்த சுப நிகழ்வுகளையும் தவிர்ப்பார்கள். விதை விட மாட்டாங்க. கழனியில் இப்போ நெல்லெல்லாம் நடவுக்கு நாத்தெல்லாம் விடணும்னா விட மாட்டாங்க, பயிர் கருகி போயிடும். செடி நடுறது, விதை முளைக்க வைக்கிறது அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன் கோழி கூட அவயம் வைக்க மாட்டாங்க. அந்த முட்டை சரியாக பொரிந்து வராது, கூமுட்டையாயிடும். நம்ம திட்டும்போது கூட கூமுட்டைன்னு திட்டுவோம் இல்லையா? அதனால் இந்த அக்னி நட்சத்திரத்தில் நிறைய சுபகாரியங்களை தவிர்ப்பாங்க. இந்த அக்னி நட்சத்திரத்துக்கு ஒரு புராண வரலாறு கூட உண்டு. மகாபாரதத்திலே அர்ஜுனன் அக்னி பகவானுக்காக காண்டவன வனத்தை அழித்த அந்த வெப்பம்தான் அக்னி நட்சத்திரம் என்ற சொல்லும் காரணமும் கூட உண்டு. இந்த அக்னி நட்சத்திரத்தில் பாதுகாப்பாக இருந்து தோல் நோய் போன்ற சரும நோய்களெல்லாம் வராமல், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் இந்த அக்னி நட்சத்திரத்திலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.